வேண்டிய மனமாக கற்பக மூர்த்தி களஞ்சியத்திற்கு சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்டபொம்மை. கேட்டதெல்லாம் கொடுப்பவர் பிள்ளை, இவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டமென்ன பாட்டும் அனைத்தும் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? சுழி போட்டு செல்வது தொடங்கிய வாக்கிற்கிணங்க அற்புதமான சிவகங்கை மாவட்டம் கண்டுகொண்ட மாணிக்கம் நாட்டு சேகரம் கருஞ்சிவலையப்பட்டி வாளுக்கு வேலி வகையறா பங்காளிகளுக்குரிய ஸ்ரீ கரந்தமலை கருப்பர் ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் வருஷாபிஷேகம் மற்றும் கிடாய் வெட்டு பூஜை அழைப்பதற்கு அடியேனை பேச அழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாம்
ஜோரா கைதட்டுங்க.
கைதட்டுங்க கைதட்டுங்க
தாராளமா. பேச்சு வரும்.
தாராளமா கைதட்டுங்க, தாராளமா தட்டலாம். கைதட்டினா பேச்சு வரும். ஏன்னா கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்காரு, நகைச்சுவையோடு பேசணும்னு. அன்னைக்கு அப்படிதான் ஊர் ஊருக்கு பேச போயிருந்தேன். யாருமே கை தட்டல. கை தட்டி பரவாயில்ல, எதுக்கு இருக்க முதுகுல தட்டுங்க. பேசி முடிச்சு இறங்கி வர்றேன், ஒரு வயசான முறைச்சிட்டே போச்சு. ஒரு இள வயசு இந்த விழா கமிட்டியாளர் கூப்பிட்டேன்,
சம்மா சிரிச்சுக்கிட்டே போச்சு. என்னம்மா இள வயசு அம்மா சிரிச்சுக்கிட்டு போகுது, வயசான அம்மா முறைச்சிட்டு போகுது, என்னன்னு கேட்டேன்.
கை தட்டி பரவாயில்ல,
எதுக்கு இருக்க முதுகுல தட்டி விட்டேன். வாயை வச்சு சும்மா இருக்கணும்.
முன்னால பின்னால அந்த
முன்னால இருந்தா மாமியா மாறு, இருந்தா மருமக மாறிட்டேன். அந்த இடத்துல ஏன்டா காட்டிட்டாங்க? அன்னைக்கு அப்படிதான் ஊர் ஊருக்கு பேச போயிருந்தேன்.
கண்ணை மூடி அழகா ஒரு பாட்டு வடக்கவள
பாட்டு பாடினேன். மொழியை வைகையில தண்ணி வர வாசமுள்ள பூ எங்க பூ
அந்த பூவெடுத்த பிள்ளை யாரோ பூசிக்க
தன்னநானே நானே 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 நானே. பாடி முடிச்ச கண்ணை திறந்து பார்க்கிறேன், ஒரு வயலையும் காணோம். எல்லாம் போயிட்டாங்க.
ஒரே ஒரு உட்கார்ந்துருக்கான்.
எல்லாரும் போயிட்டாங்களே,
நீ மட்டும் உட்கார்ந்திருக்கியே, என் பேச்சு
பேச்சு அவ்வளவு நல்லா இருக்கானே. ஒண்ணும் இல்லை, நீ உட்கார்ந்திருக்க சேரு டேபிள் என்னது?
எடுத்துட்டு நான் அற்புதமான விழா.
எடுத்துட்டு வந்து எங்க அம்மா திட்டமிட்டேன்.
ஏன்னா வந்து கிடாய் வெட்டு நல்ல விழா. அதாவது கருஞ்சிவனப்பட்டி கரந்தமலை கருப்பர் விழா.
வாளுக்கு வேலி வகையறா நடத்தக்கூடிய
என்னை இதுக்கு முன்னால் அறிமுகப்படுத்திய அண்ணன் மைக் பாண்டியன் பேச அழைத்த
நன்றி. அனைத்து உள்ளவர்களுக்கு நன்றி.
சீலா
அவங்களுக்கு நன்றி.
ஒரு அற்புதமான இது. நம்முடைய
அனைவருக்கும் நன்றி. ஆலயத்து பிள்ளைகள் அனைவருக்கும் அடியனுடைய அற்புதமான நன்றி கலந்த வணக்கம்.
இன்னைக்கு நல்ல விழா. இந்த விழால வந்து இன்னைக்கு என்ன, சிங்கப்பூர் மலேசியாலாம் போனீங்கன்னா முருகரை கொண்டாடுறாங்க, விநாயகரை கொண்டாடுறாங்க. கவியரசு கண்ணதாசன் அழகா சொல்லுவாரு, அர்த்தமுள்ள இந்து மதம். ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இருக்கு. உண்மையா பொய்யா? உண்மையா ஒரு விஷயம் சொல்லணும்னா, குழந்தைகளை கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்க, குழந்தைகளை கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்க. ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இருக்கு. நம்ம குங்குமம் விபூதி வச்சா அர்த்தம் இருக்கு, பொட்டு வச்சா அர்த்தம் இருக்கு, மிட்டி நல்ல வேலை மிட்டி போட்டா அர்த்தம் இருக்கு, மோதிரம் போட்டா அர்த்தம் இருக்கு. எதுக்கு குங்குமம் வைக்கிறது தெரியுமா? அம்மா நம்ம குங்குமம் வைக்கிறாங்க எதுக்கு? மெஸ்மரிசம்.
யாரும் தவறான நோக்கத்தில் யாரையும் இழுக்க முடியாது. சந்தனம் எதுக்கு பூசுறோம்? சந்தனம் பூசி எதுக்கு குளிக்கிறோம்? ஏன்னா அப்ப பேசுறது அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஜோதிடர், கத்தப்பட்ட கல்லல் மலையாள சாமியாடி, சொற்பொழிவாளர், பத்திரிகை நிருபர் Dr.கரு.கருப்பையா. ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இருக்கு. நீங்க விபூதி பூசும் அர்த்தம் இருக்கு. மஞ்சள் ஏன் பூசி குளிக்கிறோம்? கிருமி நாசினி, கெட்ட கிருமிகள் முகத்துக்குள்ள போகக்கூடாது. மஞ்சள் தண்ணி எது கோயில்ல ஊத்துறோம்? திருவிழா காலங்கள்ல. இப்ப திருப்பி கொரோனா வருதுன்றாங்க, திருப்பி கொரோனா வருதுன்றாங்க. அது வராம தவிர்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒழுங்கா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடணும், முக்கியமா மூத்தோர் பேச்சை கேட்க வேண்டும். வீட்டுல வயசானவங்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்க 100 புத்தகம் வாங்கி படிக்கிறதும் வீட்டுல ஒரு வயசானவர் இருக்கிறது சமம். யாரோ ஒருத்தர் யூடியூப்ல பேசுறது கேட்கிறோம், ஆனா பெத்த தாய் தகப்பன் பேசுறது கேட்கறது குறைஞ்சு போச்சு. மூத்தோர் சொல்லும் முற்றிய நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். பெத்தவங்களை பெத்தெடுத்த அன்னை தெய்வம் தெய்வம், அவள் பேசுகின்ற வார்த்தை மௌனம். மாதா பிதா குரு தெய்வம், அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடித்தொழ மறப்பவர் மண்ணில் மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை. அற்புதமான அம்மா. அம்மாவுக்கு என்ன சொல்லுவாங்க? மம்மி சொல்லக்கூடாது. மம்மினா கிரேக்க மொழியில வேற அர்த்தம். கோயில்ல சொல்லக்கூடாது. பெத்த தாய் அம்மான்னு சொல்லணும். அம்மா அம்மான்னு சொல்ல சொல்ல அவ்வளவு. அப்புறம் பெத்த தாய் அம்மா கூட 10 மாசம் ஜென்மம் சொல்லி காட்டுறாங்க. அப்பா 40 வருஷம் இந்த சொல்ல மாட்டார். உண்மையா பொய்யா? வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுக்கு எதிர்க்க நிற்கிறவர் நம்மளோட அறிவாளி நினைச்சு பேசணும். நம்மளுக்கு எதுக்கு நிற்கிறவர் நம்மளோட அறிவாளி. உலகத்துல யாருமே முட்டாள் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொருத்தர் அறிவாளி. அடுத்த கட்டம், அடுத்து நம்ம எதுக்கு மோதிரம் போடுறோம் தெரியுமா? தங்க சத்து உடம்புல சேரணும். எல்லாரும் தங்க பசங்க சாப்பிட முடியாது. உண்மையா பொய்யா? அப்ப தங்க சத்து உடம்புல சேரணும். அடுத்து வந்து பார்க்கும்போது என்னது? திருவிழா காலங்களில் வேப்பில தோரணம் கட்டுறாங்க. ஊர் நெல்லையில எதுக்கு வேப்பில தோரணம் கட்டுறாங்க? கெட்ட, அதாவது கெட்ட கிருமிகள் உள்ள வரக்கூடாது. மஞ்சள் தண்ணி ஊத்துறோம், கெட்ட நோய் எதிர்ப்பு அதிகமாகணும். பாயிண்ட் புரியுதா? வெப்பத்தினால் வரக்கூடிய நோய்கள். அந்த வெப்ப காலங்கள்ல தான் மாரியம்மன் கோயில் திருவிழா நடத்துவாங்க. ஏன் கூழ் கொடுப்பாங்க? எதுக்கு கூழ் கொடுக்குறாங்க? உடம்புல உள்ள ஹீட்டை குறைக்கிறது. வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணியனுக்கு கொடுப்பாங்க. அப்ப எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்களா இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமை, ஆண்களா இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பெண்களா இருந்தால் செவ்வாய் வெள்ளி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்களா இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமை. உடம்புக்கு ஹீட்டு தேவை, கூலிங் தேவை, நார்மலா வச்சுக்கணும். அடுத்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். கட்டாயம் பக்கத்துல குலதெய்வம் இருந்தா மாசம் மாசம் போயிருக்க. எந்த ஒரு காரியம் போனாலும் குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சுக்கணும். எந்த ஒரு காரியம் போனாலும் ஒரு 11 ரூபாய் எடுத்து வச்சுக்கணும். தினந்தோறும் கிருபானந்த வாரியார் சொல்லுவாரு, 5 வேளை கடவுளை நினைக்கணும். காலையில எந்திரிச்சோடனே இன்றைய பொழுது நன்றாக இருக்கணும், இன்றைய பொழுது நன்றாக இருக்கணும், இன்று உணவு கொடுத்துருக்க அந்த காலை உணவு கொடுத்துருக்க நன்றி, மதிய உணவு கொடுத்துருக்க நன்றி, இரவு உணவு கொடுத்துருக்க நன்றி, இரவு நல்லா நிம்மதியா தூங்கணும் நன்றி.
அப்ப 5 பேர் நான் சொல்ல, கிருபானந்த வாரியார் சொல்லு, வாரியார் சாமி அவர் தான் முருகன், அவர் தான் முருகன். அதனாலதான் முருகன் வந்து மேலே கொண்டு போகும்போது கொண்டு போயிட்டார் ஃபிளைட்ல. அற்புதமானவர் வாரியார். அவர் ஒரு மீட்டிங் பேச போயிருக்காரு. நெற்றியில விபூதி பூசுவார், பார்த்திருக்கீங்கல்ல? திருநீரு, நெற்றியில் உள்ள துரு நீரை எடுப்பது திருநீரு. நெற்றியில் உள்ள துரு நீரை, ஆன்மீகம், அறிவியல், ஜோதிடம் எல்லாமே ஒரு ட்ரையாங்கிள். ஜோதிடம் பொய்ப்பதில்லை, ஜோதிடர்கள் பொய்க்கிறார்கள். மருத்துவம் பொய்ப்பதில்லை, மருத்துவர்கள் பொய்க்கிறார்கள். கான்செப்ட் யார் செய்யறாங்க? அப்ப விபூதி பூசு போகும்போது ஒரு பையன் கூப்பிட்டு கேட்டிருக்கேன், என்ன சாமி நெத்தியில வெள்ளை அடிச்சு வரீங்க? இவர் சொன்னாரா, நல்ல சவரில் தான் வெள்ளை அடிப்பாங்க, உனக்கு கூட குட்டிச்சவரை வெள்ளை அடிக்க மாட்டாங்க. நீங்க அழகா விபூதி நீர் இல்லாத நெற்றி பாலும் விபூதி பூசணும், குலதெய்வம் வரணும், குலதெய்வ வழிபாடு வச்சுக்கணும். வாரம் ஒரு முறை சிவாலயங்கள் போகணும், வாரம் ஒரு முறை சிவாலயங்கள் போய் வழிபடணும். கோயிலுக்கு போறதே ஆரோக்கியம் தான். இத்தினூண்டு பெரிய பார்க்க கட்டி இத்தினூண்டு பிள்ளையாரை வச்சு கும்பிடுறோம். ஆனா அவ்வளோ பெரிய கோயிலை கட்டிருக்கோம். எதுக்கு? உள்ள போகும்போதே கோபுரத்தை பார்க்குறோம், கழுத்து வலி போகும். அடுத்து நம்ம கொடிமரத்தை பார்க்குறோம், அது கழுத்து வலி போகும். அடுத்து உள்ள போனோடனே உக்கி போடுறோம், மூளை திறன் அதிகமாகும். மூளை திறன் இப்போ முருகன் வேல் என்னது? அறிவு கூர்மையாக இருக்கணும்னு சொல்றது. அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும், அதான் முருகனுடைய வேலுடைய அர்த்தம். அப்ப அப்படி உள்ள ஒரு அற்புதமான நம்மளுடைய மதம், அர்த்தமுள்ள இந்து மதம். அப்படிப்பட்ட விழாவுக்கு என்னை பேச அழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.